இந்த குற்றச்சாட்டு நீங்கள் எலிவேட் பண்ணி பாஜக மேலே ஒரு குற்றச்சாட்டினை வைப்பதற்கான ஏதாவது முகாந்திரம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, முகாந்திரம் இருக்குன்னா இப்போ இந்த இவ்வளோ பெரிய டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ணியிருக்கோம்.
ம்
இது எதுவுமே இது எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் அவங்க அவங்களோட டேட்டாஸ். இதை வந்து இங்கே இங்கே எதுவும் புதுசாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களோ congress எந்த டேட்டாவையும் புதுசாக உருவாக்கல.
ம் ம்
நீங்கள் மேனிப்புலேட் பண்ணி வச்சுருந்த டேட்டாஸ் இருக்குல்ல, அந்த டேட்டாஸில் இருக்கிற தவறுகளை வெளியில் எடுத்து இன்றைக்கி விட்டுருக்கோம்.
ம் ம்
அதாவது வந்து இப்போது நீங்கள் இப்போ நீங்கள் இன்ட்ரடக்ஷனில் கூட சொன்னீங்க, இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு ஓத் கேட்குறாங்க அப்படின்ட்டு.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த constitutional expert P D T Achari constitution expert, அதுக்கப்புறமேட்டு former general secretary of Lok Sabha, our அவர் ரொம்ப கிளியர்.
ம் okay.
அது எதன் அடிப்படையில் கேட்குறாங்கன்னா rule number twenty three B B அடிப்படையில் கேட்குறாங்க.
ம் ம்
அவர் ஒரு கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்டு, அவரும் இது பொருந்தாது, இது தவறு, இதன் மூலியமாக நீங்கள் தவறான வழி நடத்துகிறீங்க, எலெக்ஷன் கமிஷனை நீங்கள் தவறான வழி நடத்துறீங்கன்னு அவரும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
முன்னாள் chief election commissioner O P Rawat அவரும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா இந்த ரூல் டுவெண்ட்டி த்ரீ படி நீங்கள் after the publication of draft rolls, அதுவும் laid down of maximum period thirty days, இது நடந்து ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் இது எப்படி பொருந்தும்?
ம்
அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு லோக்சபாவோட எதிர்கட்சி தலைவர், அவர் ஆல்ரெடி ஓத்து எடுத்து தான் இருக்காரு. அதாவது வந்து இது எல்லாமே மடைமாற்றம் செய்யறதுக்கான வேலை தான். இது என்னன்னா இது வெறும் ஒரு ஒரு தொகுதியில் இருக்கிற பிரச்சனை கிடையாது.
இல்லை, ஒரு குற்றச்சாட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டிற்கு பொறுப்பேற்க வேண்டிய இடத்தில் இருப்போமா இல்லையா, அது கேள்வி வருதானே. அது அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறதுல என்ன பிரச்சனை?
இல்லை இந்த குற்ற இல்லை நீங்க என்னன்னா இல்லை அதுதான் சொல்றேன்ல, இது மடைமாற்ற வேலை.
ம்
இவ்வளோ பெரிய சார் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு முன்னாடி இந்த இஷ்யூ எடுத்து வச்சிருக்கோம். இனி
தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம், இந்த ஒரு வருஷம்னு வச்சுக்கோ, இந்த ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு புகார் ஒரு கான்ஸ்டிடியூஷன்லேருந்து, அது லோக்சபா கான்ஸ்டிடியூஷன் இருக்கட்டும் அல்லது வந்து சட்டமன்ற கான்ஸ்டியூஷன் இருக்கட்டும், எதுலையா ஒரு புகார் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு பதில் இருக்கா?
நான் இதுக்கான பதில் நான் சொல்கிறேன். இது நான் ஒரு வருஷம் பின்னாடிலாம் போக விரும்பல.
ம் ம்
ஃபஸ்ட்டு இப்போ ரீசெண்டாக இந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்ததே சொல்கிறேன்.
ம்
இந்த பீகார் எஸ்ஐஆருக்கு அப்புறமேட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க என்னென்னா, no claims and objection from any political parties, எந்த அரசியல் கட்சிக்கிட்ட இருந்தும் எங்களுக்கு எந்த கிளைம்ஸும் அப்ஜெக்ஷன்ஸும் வரலன்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா நேஷ்னல் பேப்பர்ஸ், நியூஸ் பேப்பர் உட்பட எல்லாத்துலேயும் வந்தது.
ம்
என்னன்னா உண்மை உண்மை என்னன்னா அதுக்கு மாறானது. உண்மை என்னன்னா பல பேர் அங்கே இருக்க பூத் லெவல் ஏஜென்சி எல்லாருமே அங்கே பல கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸை வச்சுருக்காங்க. அங்கே இருக்க இஆர்ஓ, சரிங்களா, எலெக்ஷன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸர்ஸா இஆர்ஓ, அந்த இஆர்ஓஸு கவுண்டர் சைன் பண்ணி ரிசிப்ட் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு ஒரு தேசிய ஊடகங்களில் பெரிய எல்லா பரவலான ஊடகங்கள்லேயும் இந்த இந்த கிளைம்ஸ் வருது.
ம்
அதே மாதிரி டெல்லி எலெக்ஷனில் டெல்லி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டு மாதம் முன்பே டெல்லி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டு மாதம் முன்பே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு எடுத்து சொல்லியிருக்கோம்.
ம் ம்
அதே அதே மாதிரி மகாராஷ்டிரா எலெக்ஷன் முன்னாடியே சொல்லியிருக்கோமே.
ம்
இத்தனை அதாவது எப்படி க கடந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் க ஒரு அஞ்சு வருஷத்தில் ஆட் பண்ண ஓட்டர்ஸை விட வெறும் அஞ்சு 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 மாசத்துல எப்படி இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் பேரை ஆட் பண்ணீங்க, அதே அளவுக்கு ஈக்குவலான ஓட்டர்ஸ் எப்படி அஞ்சு லட்சம் பேர் ஆட் பண்ணீங்க? இன்னொன்று இந்த இதுக்கெல்லாம் மு முன்னாடி எங்கே போய் பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மத்திய பிரதேச எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மத்திய பிரதேச எலெக்ஷனில் congress, இது எல்லா ஊடகங்கள்லையும் இருக்குது சரிங்களா, அறுபது லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ்.
ம் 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 ம்
இந்த இஷ்யூவை congress எல்லா தளங்களையும் பொலிட்டிக்கலாக லீகலாக எல்லா தளங்களையும் எடுத்து வாதாடி இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு இருபத்தி நாலு லட்சம் ஓட்டர்ஸை அதுலேருந்து எடுத்தாங்க. இந்த ரெண்டு கட்சிகளும் Congress உக்கும் பிஜேபிக்குமான அப்ராக்சிமேட் நம்பர்ஸோட வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸில் சொல்கிறேன் நான் சரிங்களா.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிமூவ் பண்ண ஓட்டர்ஸ் தான் வித்தியாசமாக இருக்குது. இந்த அதே மாதிரி இன்னொன்று ஒன்று ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், அறுபத்தாறு முன்னாள் பியூரோக்ராட்ஸ் சரிங்களா, அவங்க பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அன்னைக்கு இருந்த பிரசிடென்ட் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க.
ஓகே. ம் ம் என்னுடைய கேள்வி ரொம்ப சிம்பிள்.
இது மாதிரி இப்போ சொல்லுங்க
நீங்கள் இதெல்லாம் சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் புகார் கொடுத்தீர்களா? அதுதான் கேள்வி.
சார். கண்டினியூஸாக இவ்வளோ தூரம் ப இது இந்த இவ்வளோ விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கோம். எங்கள் கட்சியிலேருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தொடர்ந்து லெட்டர்ஸ் எழுதியிருக்காங்க, பல விஷயங்களை கிளாரிஃபை பண்ணுங்கன்னு தொடர்ந்து எடுத்து வச்சுட்டே இருக்கோம், எல்லா இடங்கள்லையுமே பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அதாவது சொல்கிறேன்,
தேர்தல் ஆணையம் வச்சிருக்க கூட்ட கேள்வியை தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்லை இல்லை தே
தேர்தல் ஆணையம் இப்போ நீங்கள் இவ்வளோ லெட்டர் கொடுத்துருக்குன்னு சொன்னீங்கன்னா தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்டிருக்காதே.
இல்லை தேர்தல் ஆணையம் இன்னைக்கு இதை மடைமாற்றுறதுக்காக ஒரு அஃபிடவிட்டு நீங்கள் அதாவது வந்து பொருந்தாத ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, அதாவது மிஸ்லீட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை கேட்குறாங்க தேர்தல் ஆணையம்.
ம் சரி, ஓகே. இந்த இந்த விஜய், இப்போ இதில் தமிழிசை அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் கூட தேர்தலில் வெற்றி பெற முடியாதவர்களுடைய ஒரு சலசலப்பு தான் இது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. அந்த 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 ஆங்கிள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது சார்
இல்லை அதுதான் இது இது வந்து ஒரு இந்த இந்த வாதத்தை இந்த விதத்தில் கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து எதை சம்மந்தப்பட்ட பிரச்சனை? அதிகாரத்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை.
இப்போ இது கூட இன்னொரு கேள்வி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
திரு செல்வம் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது சொன்னார், கர்நாடகாவில் congress கட்சியை சேர்ந்த அவரே வந்து அமைச்சரே வந்து ரிசைன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாரு.
ம்
கூட்டுறவு
காரணம்
இருங்க
கூட்டுறவுத்துறை அமைச்சர்
அது
இருங்க.
கே என் ராஜண்ணா.
ராஜ் சொல்றேன். அதுனா என்னன்னா, அவர் தான் நம்ம தான் இந்த பட்டியலை தயார் செய்தோம், அதனால நம்ம தான் இதுக்கு பொறுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து, அதனால இப்போ congress கட்சியினுடைய மேலிடம் அவருக்கு அழுத்தம் கொடுத்து அவரை வந்து ராஜன் ம் ம்
இல்லை அவர் இந்த பொறுப்பேற்கணும்னு அவர் சொல்லலை சரிங்களா. அவரு நம்ம ஆட்சி காலம்ன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாரு. It is not consistent with the party lines. இன்னொன்று இது உட்கட்சி பிரச்சனை சரிங்களா.
இல்லை, உட்கட்சி பிரச்சனை என்ன? இதை
இல்லை
அது எப்படிங்க ஏங்க
கண்ட கண்ட
சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சரி
அவர் உண்மையை சொன்னாருங்க.
கண்டென்ட்டை சொல்லி தானே
இருங்க சார் இருங்க சார்.
ஏங்க இதே மாதிரிதான் congress
கண்டென்ட்டை சொல்லி தானே இருக்கிறார்.
இல்லை இல்லை ஏங்க இருங்க, அவர் கே இல்லை நீங்களே பேசணுமா?
ராஜஸ்தான்ல congress ஆட்சியில ஒரு அமைச்சரை எவ்வளவு அசிங்கப்படுத்தினீங்க.
ஒரே ஒரே நிமிஷம்
இல்லை நாங்கள் பதில் சொல்லக்கூடாதா?
இதே
ஒரே நிமிஷம் ஒரே
அவர் கேள்வியை கேட்டிருக்கா நான் பதில் சொல்றேன்.
congress கட்சி ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரு அமைச்சரை அடிச்சு விரட்டுனீங்களா இல்லையா?
அவர் பதில் சரி, அவர் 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 பதில் சொல்ற சார்.
உண்மையை சொன்னாருன்னு. அதே போலதான் கர்நாடகத்துல
அவர் பதில்
சரி, ஜெக்தீப் தன்கர் அவர்களை யார் ரிசைன் பண்ணாரு
உண்மையை சொன்னாரு
அவர் பதில் சொல்லிட்டு
sir?
கூட்டுறவுத்துறை அமைச்சர்
sir.
Vice president of India யார் சார்
Rajanna உண்மையை சொன்னார்.
Ram
உங்களுக்கு எவ்வளவு எரிச்சலை,
ரிசைன் பண்ணாரு?
Raman please
Aha
Vice president
please
உண்மை வெளியே வந்து போச்சு,
of India யார் ரிசைன் பண்ணாரு?
பதில் பதில் சொல்லட்டும்
வைஸ் பிரசிடென்ட் ஆஃப்
கூழ கூட்டி எவ்வளவு
Raman sir.
India யார் ரிசைன் பண்ணாரு?
வந்து போச்சு, உங்க ஆத்திரம் அவசரம்.
Vijay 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 please, நீ பதில் சொல்லு.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் அவர் பதில் சொல்லட்டும், உங்களுக்கு நான் சரி நீங்கள் சொல்லுங்க.
வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யார் ரிசைன் பண்ணாரு? எனக்கு பதில் சொல்லுங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ
சத்யபால் மாலிக் சமீபத்தில் இறந்து போனாரு, காஷ்மீருடைய கவர்னர்.
ம்
அவர் பாஜக மேல ப- பல அலிகேஷன் வச்சு அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஓகே. ம்.
சார். ஏதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை இவங்க வந்து இந்த தவறான விதத்தில் கட்டமைச்சு நம்ம எல்லாரையும் மழுங்கடிக்க பார்க்குறாங்க, சரிங்களா?
ம்
இது வெறும் தேர்தலோடு மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை.
ம்
இது அதிகாரம். சாதாரண ஒரு குடிமகனா, சரிங்களா, என்னோட ஓட்டு, என்னோட அதிகாரம், நான் எந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறேன், நான் யார் என்னோட ரெப்ரசன்டேட்டிவாக சூஸ் பண்ணுறேன்ற அதிகாரம், அந்த அதிகாரத்தை இந்த கான்ஸ்டியூஷன் நம்மளுக்கு கொடுத்த அதிகாரத்தை மனுஸ்மிருதியின் அடிப்படையில் வரவங்க புடுங்க பார்க்குறாங்க, சரிங்களா?
ம்
இதுதான்.
சார், இது தவறான தகவல் சார்.
இருங்க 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 சார், இருங்க சார், நீங்களே பேசாதீங்க.
அதிகாரத்தை பற்றி நீங்க பேசாதீங்க.
நீங்க நீங்க உங்க டைம்ல வரும்போது சொல்லாதீங்க,
அதிகாரத்தை பற்றி congress பேசக்கூடாது.
சரி
சரிங்களா?
காமராஜரை கேவலப்படுத்திய congress, அந்த
இருங்க இருங்க, உங்க டைம்ல நீங்க பேசுங்க, இருங்க.
அது பல பழமை பழசு வேண்டாம்.
congress திருச்சி திமுக இருந்து இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு அடிமைப்படி கிடக்குறீங்க நீங்க.
இப்போ இப்போ இருக்க பேசும். சரி, இப்போ இருக்க பேசும் ப்ளீஸ்.
அறிவாலயத்தில் சத்தியமூர்த்தி பவன் அடிமையாக உள்ளது. நீங்கள் கௌரவத்தை பற்றி பேசாதீங்க, நீங்க மாற்றத்தை பற்றி பேசாதீங்க, நீங்க இனத்தை பற்றி பேசாதீங்க.
சரி சரி, இல்லை இல்லை சார், இல்லை இப்போ இப்போ இருக்கு, இல்லை இப்போ இப்போ இருக்கு, இப்போ இருக்க பேச திரு ராமன் ப்ளீஸ், இப்போ இருக்க பேச.
இல்ல இவர் அவர் ராமன் சாரோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இது மாதிரி நம்ம சொல்ல வரதெல்லாம் எதுவும் சொல்ல விட
அப்பெல்லாம்
இல்லை இல்லை
மாட்டேங்கிறாரு.
கிடையாது சார்.
இல்லை இல்லை
நேரத்தை கடத்திடணும், நேரத்தை கடத்திடணும் உங்களுக்கு,
நீங்க உண்மையை சொல்லுங்க. ஏன் உண்மை கசக்குது நீங்க வந்து சொல்லுங்க.
சரி.
சரிங்களா? நேரத்தை கடத்திடணும் சார். இந்த இந்த பிரச்சனை நடக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க இவரு செல்வம் கூட திருப்பி திருப்பி சொல்றாரு, எதன் அடிப்படையில நீங்க பிரமாண பத்திரம் கேக்குறீங்க அதை சொல்லுங்க.
ம் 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 ம்
எதன் அடிப்படை? இருங்க சார், எதன் அடிப்படை? என்ன ரூலு? எந்த ரூல் அடிப்படையில கேக்குறீங்க? உங்களால தர்க்கமே இல்ல, நீங்க
ம்
தேர்தல்
பேசுறதுல தர்க்கம் இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ ஒரு இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ ஒரு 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 ஒரு
இருங்க சார், மாறு சார், என்னன்னா
நடவடிக்கைகள்ல நீதிமன்ற நடவடிக்கைகள்ல விசாரணை முறையில
point of view Thiru Suber.
sir, என்ன ரூல் sir?
Okay okay Selvam Selvam
ரூலே நீங்க
தாக்கல்
Selvam sir please இருங்க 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 விஜய் விஜய் ரெண்டு பேர் மாற்றி மாற்றி பேசினா நம்ம விவாத பொருள் இல்லை.
கேக்குறது மிஸ்லீடிங் சார், அகைன்ஸ்ட் சார், அது ரூலே இல்ல சார்.
திரு சுபேர், இப்போ ஒரு குற்றச்சாட்டு நான் முன்வைக்கின்ற போது அதற்கு நான் பொறுப்பேற்கிறேங்கிற ஒரு இண்டிவிஜுவாலிட்டியா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத ஏற்கமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தானே செய்யுது.
இல்லை, குற்றச்சாட்டு வைக்கிறவர் யாருன்னு பார்க்கணும்.
எதிர்கட்சி தலைவர்.
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவரே ஒரு பெரிய ரெஸ்பான் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் தான்.
ஆமாம்,
ரைட், ஓகே, ரைட்.
நேச்சுரலி நேச்சுரலி ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் சொல்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு இதுக்கு மேலே அவர் என்ன ஆதாரம் தரணும்?
ம் ம்
இதுக்கு மேலே அவர் என்ன உறுதிமொழி தரணும்?
ம்
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அந்த கட்சிக்கு இன்னைக்கு congress கட்சி ஒன்றுமே இல்லாமல் போச்சு, congress ஒன்றுமே இல்லை.
ம்
இன்னைக்கு தான் congress இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி, ஒன்றும் இல்லைன்னு நினைச்ச congress கட்சி இன்னைக்கு இந்த
ம்
எதிர்கட்சியில எதிரி கட்சியாக நீங்க நினைக்கிறீங்க.
ஏதோ எதிர்
இல்லை
நீங்க இந்திய
ஒண்ணும் இல்லைன்னு நீங்க நினைச்ச
இல்லை, அவர் ஒரு நிமிஷம்
தேசத்தை இந்த
இருங்க சார்,
அவகாசம் கூட, அவர் அவகாசம்
தேசத்தை
இருங்க.
கூட ப்ளீஸ்.
இந்த தேசத்தை பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நீங்க பேசக்கூடியவங்க
இல்லை அது வேண்டாம்,
உங்களுக்கு
உங்களை எப்படி எதிர்கட்சியாக
அது வேண்டாம்,
இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
சொல்ல சொல்லுங்க.
அதில் அதில் வேண்டாம், அதில்
கண் வன்மையா
திரும்ப
ஏதோ
கண்டிக்கிறேன்.
இல்லை அது வேண்டாம் சார்.
திரும்ப பாகிஸ்தான்
ராமன் ஏங்க
வன்மையா
அந்த அந்த மாதிரி நிலைப்பாடு
ராமன் பேசுறாரு.
சும்மா இதே மாதிரி
வேண்டாம்
நீதிமன்றம் எங்களை கண்டிச்சது, நீதிமன்றம் கண்டிச்சது, ராகுல் காந்தியை கண்டிச்சீங்க.
சரி
நீங்க சைனாவை பற்றி ஆதரிச்சு பாகிஸ்தானை ஆதரிச்சா உங்களுக்கு என்ன நீதிமன்றம் சொல்லுங்க.
சார் சார் மாறி மாறி நம்ம குற்றச்சாட்டுகளை வைத்தால் மாறி மாறி குற்றச்சாட்டை வைத்தால் இல்லை இல்லை ராமன் திரு ப்ளீஸ் ப்ளீஸ்
இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டு இந்த நாட்டினுடைய பேசாமல் நீங்கள் நாட்டினுடைய ஜனநாயகத்தை இங்க கேள்விக்குறியாக்குறீங்களா சொல்லுங்க.
ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன congress கட்சி இன்னைக்கு இந்தியாவினுடைய எதிர்கட்சியா இருக்கு.
சரி
நூறு நூறு
எவ்வளவு நாற்பது கட்சியோட கூட்டு சேர்ந்து சார், நீங்க நூறு மேல தாண்டல சார்.
சார் சார் ப்ளீஸ். இல்லை அப்படி பார்த்தா இரண்டு அப்படி
இங்க இருங்க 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 இருங்க
உங்க கூட்டு யார் கூட?
பார்த்தால் அப்படி பார்த்தா சந்திரபாபு
இருங்க
இதுக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கேன். உங்க கூட்டு யார்
நாயுடையும் இதே
ஒரு நிமிஷம் இருங்க.
கூட சார்?
சந்திரபாபு நாயுடையும் சார்
உங்க கூட்டு யார் கூட?
சார், நீங்க தான்
சந்திரபாபு நாயுடு
இதுக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
இனத்தாலும் மதத்தாலும் மொழியாலும் பல விஷயங்களை குழப்பி இந்த நாட்டு தேசத்தை குழப்பி நீங்கள் நூறு மேல தாண்டல சார்.
சார் தன் இல்லை இல்லை sir Raman sir please. Chandrababu Naidu Chandrababu நாயுடையும் சந்திர பாஜக தனித்து நிற்கிறதா? பாஜகவும் கூட்டணியில் தான் இருக்கிறது, அது நம்ம தேவையில்லை.
நாங்க அதை பெருமை, நாங்க அதை அது சொல்லலையே
யாரு சிறுமை பெருமை சொல்லல, சிறுமை பெருமை என்று
சார்.
இன்னைக்கு
சிறுமை
யாரும் பேசவில்லை, அது
சொல்லக்கூடிய
பெறை நீங்கள் எவ்வளவு
பேசல.
நபர் யார்?
கூட்டணி பற்றிலும் நூறு மேல தாண்டவில்லை.
கூட்டணி இருக்கா இல்லைன்னு சொல்றார்.
உங்களுக்கு நூறு மேல் மக்கள் கொடுக்க
அவர் பேச அவர்
பாஜக எப்படி
மாட்டார்கள்.
பேச அனுமதி கொடு சார்.
பாஜக எப்படி ஜெயிக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சார் இல்ல நீங்க சுமேர் நீங்க விஷயத்தை
ஏன்னா
மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க.
சரி ஓகே.
ஓட்டு
இல்லை நம்ம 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 டாபிக்ல வருவோம், டாபிக்ல வரும்.
ஏதாவது குறை சொல்ல வேண்டும்.
அமித்ஷா அவர்கள் சொல்லுகின்ற போது பீகார்ல எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. இப்போ பீகார் மக்களுடைய வேலைகளை பறிக்கக்கூடிய வங்கதேசத்தினர் காப்பாற்ற தான் ராகுல் விரும்புகிறாரா அப்படின்னு ஒரு கிளைம் குற்றச்சாட்டை அவர் சொல்றார்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி மூணு எஸ்ஐஆரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எஸ்ஐஆரும் ஒப்பிட முடியாது, சரிங்களா?
ம் ஓகே. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐஆருக்கு வந்து நீங்கள் லோக்சபா எலெக்ஷனுக்கும் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் நடுவில் நடத்துனீங்களா?
ம்
இல்லை இல்லை. இன்னொன்று ஒன்று, ரெண்டாயிரத்தி மூணு எஸ்ஐஆரில் இன்னைக்கு கேட்குற மாதிரி பதினோரு டாக்குமெண்ட், இந்த பதினோரு டாக்குமெண்ட் தான் கொடுக்கணும்னு சொல்லிங்களா? அதுவும் அந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் அஞ்சு டாக்குமெண்ட்டில் வந்து place of date, place of பர்த்தே இருக்காது, சரிங்களா?
ம் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் தான்.
இன்னொன்று புரியுது சார், நீங்கள் மெயினாக ஏன் sir EPIC voter I D, ration card, அப்புறம் ஆதார் கார்டு ஏன் சார் அக்செப்ட் பண்ணல? சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுச்சே சார்.
அது கேள்வி கேட்டிருக்கு, சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு.
சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டால் நீங்கள் செ செய்யலை, இன்னி வரைக்கும் அதை செய்யலை. இன்னொன்று இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. அதாவது வந்து வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும் சரி, ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர் எல்லாமே சொல்கிறாங்க, ஊடுருவிகள்ன்றீங்களே, இந்த ஊடுருவிகள் உள்ள பார்டர்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்கு?
ம் ம்
உள்ள வந்தாங்கன்னா யார் காரணம், சரிங்களா?
ம்
இவங்க இன்னொரு ஒரு விஷயம் சார், இருங்க இரு சார், இருங்க சார், எல்லாத்துக்கும் வந்துருங்க, இருங்க வா, இருங்க சார்,
congress ஆட்சியின் போது வந்தவர்கள், congress ஆட்சியின் போது வந்தவர்கள்
அவர் பேசட்டா
சும்மா இருங்க, அவை நாகரிகத்தோட
இவர்கள்லாம் வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது.
சரி, அவர் பேச
நடந்துக்கோங்க,
பதினைந்து ஆண்டுகள்
பேச ப்ளீஸ்
கொஞ்சமா நாகரிகத்தோட நடந்துக்கோங்க,
ஆகிவிட்டது.
சார், ப்ளீஸ்.
மணிப்பூர், திரிபுரா,
இல்லை இல்லை சார் ப்ளீஸ்
நாகரிகத்தோட நடந்துக்கோங்க, இருங்க
பீகார், மேற்கு வங்கத்தை அங்க மாநிலத்தினுடைய இறையாண்மையும் அந்த உள்ளூர் மண்ணின்
சார், அவர் பேசட்டும் சார்.
சார்,
மைந்தர்களையும்
சார் பேச
இருங்க. நான்
முழுமையாக
இல்லை இல்லை
சொல்றேன்
நீங்கள் தான்.
பேச பேச.
மேற்கு வங்கத்தை நீங்க என்ன பண்றீங்கன்னு இப்ப நான் சொல்றேன், இருங்க சரி.
எல்லாத்துக்கும் நேரு தான் காரணம்.
ஆ எல்லாத்தையும் அதை அதை மறந்துட்டீங்க, அதை மறந்துட்டீங்க, சொல்லுங்க எல்லாம்.
உண்மைதான், நேரு தான் காரணமே. அண்ணன் கரெக்டா சொல்லிட்டாரு.
அதான் அதான் அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அவர் தான் காரணடுவாங்க.
சரி சரி சொல்லுங்க.
சரி இல்லை சார், இன்னும் இவங்க ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இன்னைக்கு கட்டமைக்கிறாங்க.
ஓகே.
அதாவது வந்து எலெக்ஷன் கமிஷன் பண்ணதாக இருக்கட்டும் சரி, இந்த பீகார் எலெக்ஷன் கமிஷனே சொல்லுது இருபதுல பீகாரோட இருபது பர்சன்டேஜ் பாப்புலேஷன் வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், சரிங்களா? அந்த இருபது, அதாவது வந்து இந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணுறாங்க.
ம்
என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எலக்ட்ரால் ரோல்ஸுக்கும் இதுக்கும் இப்போ நடத்துனதுக்கும் அவங்களோட அனாலிசிஸில் ஒரு ஐம்பத்தாறு லட்சம் பேர் விட்டு போனதை பார்க்குறாங்க. அதில் என்னன்னா முப்பத்தோரு லட்சம் பேர் பெண்கள், இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஆண்கள், சரிங்களா?
ஓகே. ம்
இப்போ என்னன்னா இது எப்படி ஊடுருவிகளோட சம்மந்தப்படுது? இது என்னன்னா அதாவது இல்லிட்ரேட்டாக இருக்க பெண்கள் யார் யாரெல்லாம் புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்காங்களோ, யார் யார்கிட்டலாம் இந்த போதுமான டாக்குமெண்ட்ஸ், ஏன்னா என்ன என்எஃப்எஸ் ரிப்போர்ட் இருக்குது, அது ரெஜிஸ்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா கொடுத்தது இருக்குது, பீகாரில் இருக்கிற இந்த பர்த் சர்டிஃபிகேட் ரேஞ்செலாம் அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சுலலாம் மூணு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ், பீகாரோட பாஸ்போ பாஸ்போர்ட் ஹோல்டிங் பாப்புலேஷனே ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் நினைக்கிறேன்.
ம் ம் சரி.
இது மாதிரி டிஸ்அட்வான்டேஜ் சாதாரண பீப்புளை தான் இவங்க தொடர்ந்து நசுக்கிறாங்க.
ம்
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க சொல்றாங்களே இந்த ஊடுருவிகள்ன்ற மூலயமா பெங்கால் மாநிலம், சரிங்களா, இந்த பெங்காலு பீகாரு இந்த மாநிலத்திலேருந்து வராங்க பார்த்தீங்களா, இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாமே இந்தியா லெவலில் அவங்கள வந்து பங்களாதேஷிஸு ஆன்டி இந்தியன்ஸ்ன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் இந்த ஊடுருவிகள் கான்செப்ட் இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஆட்டோகிராட்டிக் பிளே.
அப்ப இல்லைன்னு மறைக்கிறீங்களா?
இருங்க சார், இருங்க சார்,
ஊடுருவ இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவர் பாயிண்ட் சொல்லி
இருங்க இருங்க
கள்ளத்தனமாக
நான் உங்களுக்கு
இருங்க இருங்க
இந்தியாவில் ஐந்து
உங்களுக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்குறேன்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க
கோடிக்கு மேல் கள்ளத்தனமாக
இல்லை உங்களை பேசுறேன் சொல்கிறேன், பேசலாம்
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க
போலியாக ஊடுருவுகிறார்கள்.
பேசலாம்
இருங்க சார், சும்மா
அப்ப என்றால் என்ன அர்த்தம்?
பேசலாம்.
இருங்க. வாதம் இல்லைன்னா
congress அடைக்கலம் கொடுக்கின்றது
ஒரு ராமன் ப்ளீஸ்
பொ- இருங்க, வாதம் இல்லைன்னா பொறுமையா இருங்க,
இந்தியா கூட்டணி அடைக்கலம் கொடுக்கின்றது.
சார், பே அவர் பேசட்டும் சார், ஒரே நிமிஷம் அவர் அனுமதிங்க, நான் உங்க டைம்
சரிங்களா? அதாவது வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷத்தனமான வாதங்களை கட்டமைச்சு, சரிங்களா, நாசிஸ்ட் இத்தாலியிலையும் பாசி பாசிஸ்ட் இத்தாலியிலும் நாசி ஜெர்மனிலையும் என்ன பண்ணாங்களோ அதை தான் இன்னைக்கு இவங்க ட்ரை பண்றாங்க.
கண்டென்ட் கண்டென்ட் சொல். ம் சரி,
என்ன பண்ணிருக்கணும்னா,
சார் அவர் அவர்
வரேன் வரேன் சார். செல்வம்
எலெக்ஷன் கமிஷனு இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கு நீங்க
விஜய் விஜய் விஜய்
சொல்லுங்க
ஏன் சார் ஒரு மறுக்கல ரிப்போர்ட் நீங்க
அவர் அவர் சொன்னதுக்கு உங்களுக்கு நீங்க சொல்றதுக்கு என்ன
சரி,
சப்மிட் பண்ண வேண்டியதானே சார்?
வித்தியாசம்?
ஓகே
எலெக்ஷன் கமிஷன் ஏன் சார் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணல?
சரி. விஜய் விஜய் உங்களுடைய நிறைவு கருத்து ரொம்ப சுருக்கமா. Thank you.
அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய அபாயகரத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு வெ- பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் தெரியுது.
ம் ம்
அதாவது வந்து தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் சரி, அதுவும் குறிப்பாக இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு மேலே எதனா வச்சா சம்பித் பத்ரான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சனாக இருப்பார், திடீர்னு அதானி ஸ்போக்ஸ் பர்சன் ஆயிடுவார், திடீர்னு எலெக்ஷன் ஸ்போக்ஸ் பர்சன் ஆயிடுவார்.
ம் இல்லை, கண்டென்ட் ரொம்ப சுருக்கம்.
இல்லை அதுதான் இன்னைக்கு பொறுப்பெடுத்து டிரான்ஸ்பர் வெளிப்படைத்தன்மையை உறுதி இருங்க, வெளி வெளிப்படைத்தன்மை வெளிப்படைத்தன்மையை அதாவது வந்து நியாயமாக நடந்து வெளிப்படைத்தன்மையை செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் இன்னைக்கு அதை செய்யல.
நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் Selvam Selvam please, Selvam sir, Selvam Selvam sir please. நிறைவு நிறைவு பண்ண நிறைவு பண்ணிடலாம். ம் ம்
அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த ஜனநாயகம் எங்க போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி மு- நம்ம முன்னாடி நிக்குது இப்போ.
ரைட்.